Hello friends, welcome to Mom's Little Kitchen. இன்றைக்கி நம்ம ப்ரோட்டீன் ரிச் உள்ள Peanut butter எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீட்டிலையே ஈஸியாக செஞ்சிடலாம். கடையில் வாங்கும்போது நிறைய காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். அதை நம்ம வீட்டிலையே கடையில் உள்ளது போல் டேஸ்ட்டாக செஞ்சு பார்க்கலாம் வாங்க. எப்படி செய்கிறதுன்னு இப்போ நம்ம பார்க்கலாம். வேர்க்கடலை வச்சு செய்கிறது தான் ரொம்ப ஈஸி. இப்போது ஒரு கப் வேர்க்கடலை எடுத்துக்கலாம். அதை ஒரு வாணலியில் வ போட்டுட்டு வறுத்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வறுபட்டுருச்சு. இப்போது அதை ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு அந்த கடலையில் உள்ள தோலெல்லாம் எடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப நல்லது வேர்க்கடலை உடம்புக்கு. பாருங்கள், இந்த மாதிரி பெரிய கரண்டியில் வச்சு இப்படி சலிச்சு எடுத்தோம்னா அந்த தோல் தனியாக கடலை பருப்பு தனியாக வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வேர்க்கடலையிலேருந்து நான் பாருங்கள் ஒரு சின்ன கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக பெரிய ஜாரில் கூட செஞ்சுக்கலாம். நான் சின்னதாக இப்போ கொஞ்சமாக உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். ஒரு கப்பு வே தோல் எடுத்த வேர்க்கடலை போட்டுக்கலாம். அதை மிக்சியில் போட்டுட்டு ஃபஸ்ட்டு சுற்றி எடுத்துக்கோங்க. மிக்சி வந்து ஈரமாக இருக்கக்கூடாது, ஈரமே இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் நம்ம வச்சு யூஸ் பண்ண முடியும். பாருங்கள், இப்போ கொரகொரப்பாக இந்த மாதிரி வந்துருச்சு இல்லையா? இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம அதில் ஆயில் உப்பு ஒரு பிஞ்ச் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஆயில் கடலெண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெய் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நான் விட்டுருக்கேன். ஃபஸ்ட்டு ஒரு ஸ்பூன் விட்டேன், அப்புறம் ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். இப்போது அதுக்கு தேன் எடுத்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரை, வெல்லம் அது கூட நீங்கள் போட்டுக்கலாம். உங்களுக்கு இனிப்புக்கு தகுந்த அளவு தேன் யூஸ் பண்ணிக்கலாம். தேன் வேண்டான்னு நினைக்கிறவங்க வெல்லமும் சேர்த்துக்கலாம். இப்போது தேன் விட்டுட்டு அதையும் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இப்போ அரைச்சிட்டு வந்தேன். கொஞ்சம் இந்த மாதிரி கெட்டியாக இருக்கும். நம்ம அதை அரைக்க அரைக்க தான் அது லூஸ் ஆகும். கடலையிலேருந்தே எண்ணெய் பிரியும். அது சூடாக நம்ம அரை அதை அரைக்கும் போது அதிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது திரும்பவும் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கடலெண்ணெயே சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கடலெண்ணெய் வாசத்தோடு நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், திரும்பவும் அதை அரைச்சியாச்சு. எப்படி இருக்கணும்னா நல்லா வெண்ணெய் மாதிரி இருக்கணும். தண்ணி வந்து நம்ம சேர்க்கவே கூடாது. ஒரு சொட்டு தண்ணி கூட சேர்க்கக்கூடாது. எண்ணெய், தேன், அப்படி இல்லைன்னா வெல்லம். இனிப்புக்கு நீங்கள் எவ்வளோ வேணுமோ அதை போட்டுக்கலாம். டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வெண்ணெயாட்டம் இருக்குது பார்த்தீங்களா? ஒரு குருணை கூட இருக்காது, Butter மாதிரியே இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துடணும். அந்த சூட்டோடு அந்த கடலையிலேருந்து கூட எண்ணெய் பிரிகிற மாதிரி வரும். நீங்கள் அரைக்க அரைக்க தான் தெரியும்.
அவ்வளோதான், இது கெட்டு போகாது. நம்ம ப்ரெட்டில் அப்ளை பண்ணி கூட சாப்பிட்டுக்கலாம். பிள்ளைங்க தோசை, சப்பாத்தி, ப்ரெட்டு எதில் வேணாலும் அப்ளை பண்ணி சாப்பிட்டுக்குவாங்க, தடவி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப உடம்புக்கு நல்லது. நம்ம கடைங்களில் வாங்கி தரதை விட நம்ம வீட்லேயே இந்த மாதிரி செஞ்சு கொடுத்துடலாம். கெட்டு போகாது. இதில் நம்ம தண்ணி ஒரு ட்ராப் கூட இல்லாமல் தானே செஞ்சுருக்கோம், அதனால் கெட்டு போகாது. Peanut butter ரொம்ப உடம்புக்கு நல்லது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.